நீங்க தானே எங்களை பார்க்க வர்றீங்க.
உண்மையிலே தங்க இங்கே பாருங்க கண்ணு, நாங்கள் வந்து எங்கள் வீடு ஒரு சின்ன வீடு, எங்களுக்குன்னு ஒரு உலகம், ஒரு சின்ன சாலை, நாங்கள் அதில் தான் இருக்கிறோம். அதையே நாங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய கோயிலாக நினச்சி நாங்கள் அதிலேயே தான் இருக்கிறோம். ரயிலை வந்து சென்னிமலை ஆண்டவன் கோயிலுக்கு போவாங்கன்னு ஈங்கூர் போகிற போது அந்த ரயிலை கண்ணில் பார்த்துருக்குறேன். இன்னும் இது வரைக்கும் ரயில் ஏறினது கூட தெரியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆனால் ரயில் இன்னும் இன்றைக்கி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சென்னிமலை கோயிலுக்கு போனேன். ஏ இன்னும் ரயிலை பார்க்கலடா, காரை கொஞ்சம் நேரம் எடுத்து ரயிலை பார்த்துட்டு போனேன். நான் அந்த மாதிரி ஒரு சின்ன இதில் நான் அப்படியே வளர்ந்துட்டேன். அதுவாக கண்ணு நாங்கள் என்ன சொல்ல நினைக்கிறோன்னா, சின்னதிலிருந்தே நாங்கள் ஒன்லி தொழில், உழைப்பு, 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 அதுதான். வர்றகிட்ட அன்பா பண்பா பாசமாக பேசுவேன். அது மட்டுமே கண்ணு எனக்கு ஒரு இது. அந்த உழைப்பை தவிர நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருக்கு எங் எனக்கு மேரேஜ் ஆகிற போது கண்ணு எனக்கு பத்தொம்பது வயசு, இவளுக்கு பதிமூணு வயசு, எட்டாவது. எங்கள் அப்பா ஐயா நிச்சயம் பண்ணிட்டு வந்தால் உனக்கு இந்த மாதிரி மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க கண்ணு. நாங்கள் அதிலிருந்து அப்படியே நாங்கள் தொழில் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு வசதியாகவும் இருந்திருக்கிறேன், வசதி இல்லாதையும் இருக்கிறேன். சில காலகட்டத்தில் வந்துங்கன்னு எங்கள் பாப்பாவுக்கு தாவணி வாங்குற கூட காசு இல்லாத சொல்கிற கஷ்டம் இருக்குது. காலேஜ் போகிற போது ஐம்பது பைசா பத்தாது, பத்து ரூபா ஐம்பது பைசா டிக்கெட்டு, பத்து ரூபாய் கஷ்டப்பட்டு சேர்த்திடுவோம். அந்த ஐம்பது பைசா கிடைக்காது. அப்போ வர்றகிட்ட வந்து ஐம்பது பைசா பாக்கெட்லேருந்து எடுத்து நீ போயிட்டு திரும்பி வர்ற போது நான் உனக்கு ஐம்பது பைசா தரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் பாப்பாவை எம்பிஏ படிக்க வச்சேன். இது வரைக்கும் எங்களுக்கு செல்லில் வந்து பச்சை பட்டன் சேவ் பண்ண தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஃபோன் அட்டன் பண்ணுவோம், திரும்பி முடிச்சோன்னே சாயங்காலம் அது அவ்வளோதான் தெரியும், வேறு எதுவும் தெரியறதில்ல. நான் வர்ற குழந்தைகளுக்கு, அதாவது இப்போ பத்திரிக்கைக்காரர் வர்றாங்க, தொழில்துறைக்காரர் வர்றாங்க, நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு, அதாவது எல்லாம் வர்றாங்க. நாங்கள் அவைகளை வந்து எங்கள் எங்கள் கோயில் அவ்வளோதான், ஒரு சின்ன எங்களுக்கும் ஒரு சின்ன வட்டம், ஒரு சின்ன சாலை, எங்களுக்கு அதே போதும். வெளியே வர்ற விரும்பலை, எல்லாரும் அதில் வர்றாங்க. நாங்கள் அதில் நினச்சி, அப்பா நீங்கள் எப்படிங்கப்பா இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி இந்த மாதிரி இது பண்ணுறீங்க, எப்படி உங்கள் நேம் இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டால் நான் அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, தங்க நாம் என்ன வேலை செய்கிறேன்னு எனக்கு முக்கியம் இல்லை கண்ணு. நீ வந்து குப்பை கொட்டுறவனா கூட இரு, அல்லது உன்னுடைய நீ மேனேஜராரு, சூப்பர்வைசராரு, மேனேஜராரு, நீ எந்த லெவலுக்கு இருந்தாலும் சரி, நம்ம அந்த வேலையை எப்படி செய்கிறோமே. இப்போ வந்து இப்போ கீழே குப்பை கிடக்குதுன்னு வைங்கண்ணு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், குப்பை கிடக்குதுன்னா நம்ம அதை ஃபுல்லாக க்ளீனாக கொட்டிட வேணும். இன்னொருத்தர் வந்து அந்த குப்பை கிடக்குன்னு கொட்டுறதுக்கு அதுக்கு அந்த வேலையை நாம் செய்ய வேண்டியது கிடையாது. நம்ம வேலையை நம்ம நல்லா செய்ய வேணும். இதை மட்டும் தான் நான் சொல்வேன். அப்புறம் ரெண்டாவது மேனேஜர் போஸ்ட் இருக்கிற போது அவ அந்த குழந்தைகளுக்கு நான் என்ன சொல்வேன்னா, கண்ணு, நீ ஒரு மேனேஜராக இருக்கிற, நீ போன நேரத்தில் நேராக ஆஃபீஸ் ரூமில் போய் உட்காந்துக்கிற. நான் அந்த குழந்தைகிட்ட நான் என்ன சொல்கிறதுனா, நீ போய் மேனேஜர்கிட்ட போட்ட அங்கே யாரோ ஒருத்தர் ரெண்டு ஸ்டாஃப் வராது இருப்பாங்க. உனக்கு அது அங்கே போய் பத்து மணிக்கு நேராக போய் நீ ஆஃபீஸ் போய்ட்டு யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து ஏன் அது வரல இது வரல இந்த ஃபைல் பாஸ் ஆகலையே அது ஆகலையேன்னு கேட்டால் உனக்கு மண்டை பிச்சுட்டு தெரிய வேண்டாம். நீ போன உடனே உன்னுடைய கண்ட்ரோல் இருக்கிற ரூம் நீ ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வா. ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் போய் உன்னுடைய ரூமில் போய் உட்காரு. அப்போ தான் அது தொழில் வரும். நீ அந்த மாதிரி நல்லா செய்ய வேணும். அதான் அதுபோக நான் வேறு என்ன நினைக்கிறேங்கன்னா, என் என்னுடைய அனுபவத்தை சொன்னாங்கன்னா, காசு பணங்கிறது அது வேண்டாம். அது ரெண்டாவது. நாம் என்ன பாடுபடுறோமோ அது ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்தே தீருவான். காசு பணங்கிறது அது நாம் எப்படி செய்கிறோமோ அந்த தொழில் நல்லா சுத்தமாக நல்லா செய்ய வேணும். இது மட்டும்தான் நாங்கள் விரும்புகிறோம். அது
அதாவது இவர் ஹோட்டலில் வந்து அவ்வளோ வெரைட்டி, சிக்ஸ் ஃபீட் லென்த் வாழை இலையை வச்சு சாப்பாடு போடுவாங்க. ஆனால் யாருக்கும் பில் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் உண்டியலில் போட்டு போகலாம். அவங்க வந்து டிமாண்ட் பண்ணவே மாட்டாங்க.
பணங்கிறது அது இல்லைங்க. அப்புறம் அதாவது நம்மளுக்கு வந்துங்க சம்பளம் எவ்வளவு கிடைக்கிறதுங்கிறது இல்லை. அதாவது நம்ம நம்ம தொழில்னு எந்த தொழில் நினச்சிட்டாலுமே இருங்க ஒரு நிமிஷம்.
ஓகே, ஒன்றும் இல்லைன்னா இதான் இந்த நேர்மையும் இந்த எளிமையும் தான் எங்களை வந்து இங்கே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு.
அந்த தொழில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த காசுக்கு இவங்க இந்த வேலை செய்கிறது இந்த காசுக்கு இப்போ நீங்கள் நம்ம ஒருத்தர்கிட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு பத்தாயிரம் கொடுக்குறாங்க அல்லது ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க, ஒரு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற காசுக்கு இதே போதும் சம்பளம், இந்த வேலை தான் என்னால் செய்ய முடியும்னா அவை தொழில் செய்ய முடியாது. அந்த தொழில் அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எவ்வளோ கொடுத்தாலும் சரி, நம்மளுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம தொழிலை நம்ம கரெக்டாக செஞ்சிட வேணும். மீதி ஆண்டவன் பார்த்துப்பான். அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு.
Thank you, தேங்க்யூண்ணா.
அதுதான் கண்ணு, எங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாங்க.
ம், thank you.
சரியா தங்கா? சரி தங்க கண்ணே, இதான் வந்திருக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேங்க. எல்லாம் எங்கள் பசங்களாக நினச்சி ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
எல்லாருமே எங்கள் குழந்தைங்க என்ன, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப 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 வாழ்த்துறோம். எல்லாரும் ரொம்ப நல்லா இருங்க, சரிங்களா? எல்லாருமே எங்கள் குழந்தைங்க தான். நீங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க.